தை முதல் நாள் அன்று மகர மற்றும் கும்ப லக்னங்கள் காலை ஆறு மணி முதல் பத்து வரையிலும் இருக்கும். இந்த நான்கு மணி சமயத்தில் எது ஏற்றதோ அதாவது ராகு காலம் மற்றும் யமகண்ட வேளை ஏற்படாமல் இருக்கும் லக்னமாக பார்த்து கொள்ள வேண்டும். மகரம் என்றால் தை மாதத்தையும், கும்பம் என்றால் பானையை குறிக்கும். ஆகையால் நம் முன்னோர்கள் கடைப்பிடித்த நேரங்களை நாமும் கடைப்பிடித்தால் நன்மை கிட்டும். தற்போது வரும் தை முதலாம் தேதி ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கள்கிழமை மாத பிறப்பு ஏற்படுகிறது. பொங்கல் காப்பு கட்ட நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது வரை. மாட்டு பொங்கல் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. கோ காளை பூஜைக்கு உகந்த நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை. கனு பொங்கல் வைக்க நல்ல நேரம் ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. உத்தராயணம் புண்ணியகால தை மாத பிறப்பு தர்ப்பணம் எப்போது? காலை எட்டு மணிக்குள் தர்ப்பணம் செய்வோர் விரதம் இருந்து செய்தால் முழு பலனையும் அடையலாம். குளித்துவிட்டு உத்தராயண புண்ணியகால தை மாத பிறப்பு பிதுர் தர்ப்பணத்தை செய்யவும்.